அண்ட் வளர்ச்சி பத்தி அவர்கள் பேசாத நாள் இல்ல. நாம அதை கவனிக்கல. நம்ம என்னைக்காவது முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் பாருங்க. நீங்க சொன்ன சோகாடு சர்ச்சைக்குரிய பேச்சுல 38 நிமிஷம் பேசுறாரு பாரத பிரதமர் ராஜஸ்தான்ல. அந்த 38 நிமிஷத்துல 1.5 நிமிஷம் தவிர 36 நிமிஷம் வந்து அவர் வளர்ச்சி பத்தி பேசிட்டு இருக்காரு. அந்த தொகுதிக்கே என்னென்ன பண்ணிருக்கோம் இந்த 10 வருஷம் சொல்லியிருக்காரு. எந்த செய்தியிலேயே நீங்க பாத்திருக்கீங்களா? அது நம்ம கெட்ட பழக்கம். என்னது, ஒருத்தர் நல்ல பேசினா போட மாட்டோம். ஒருத்தர் எங்கேயாவது ஒரு வார்த்தை விட்டாருன்னா படக்குன்னு பிடிச்சிட்டு மேல பாஞ்சு அவர் வந்து ஒரு ரொம்ப காலம் முன்னாடி சொன்னார், இல்லைங்க இவ்வளவு பெரிய குஜராத் கலவரத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் ஆச்சு, உங்களுக்கு வருத்தமா இல்லைன்னா அது எப்படிங்க வருத்தம் இல்லாம இருக்குமோ? ஒரு நாய்க்குட்டி இருந்தா கூட நம்மளுடைய கார்ல முன்னாடி தெரியாம போட்டு இருந்தா கூட நமக்கு மனசு வலிக்காத சொன்னதுக்கு நாய்க்குட்டிட்டாருன்னு அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணாங்க. என்ன அதாவது என்ன சொன்னாலும் மாத்தி சொல்றதுன்னு கிளம்பிட்டாங்க. அப்ப அவருக்கு என்ன, அவருக்கு புதுசு கிடையாது. இதுக்கு அவர் பேசுறதை நாம கவனிக்கிறது கிடையாது, நமக்கு வேண்டப்பட்டதான ஒரு இன்டர்பிரேஷன் பண்ணிக்கிறது அது நம்முடைய வழக்கம். ஊடகங்கள் இன்னும் சமூக வலைதளம் வந்து கேட்க நாதி இல்ல. ஆளாளுக்கு முன்னாடியா நாங்க பேப்பர்லயும் டிவில இருந்தபோது அதுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கும். ஒரு எடிட்டர் இருப்பாரு, ஒரு ப்ரூஃப் இருப்பாரு, ஒரு சப் எடிட்டர் இருப்பாரு, ஏதாவது ஒருத்தர் கொயரி போடுவாரு. அவர் வந்து நோட்ல எழுதி கொடுத்து நான் அப்ஜெக்ட் பண்ணேன்னு காட்டிடுவாரு. பயந்து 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 செய்யணும். இப்ப கேட்பாரு கிடையாது, மேப்பாரு கிடையாது. எனக்கு தோணுச்சா அப்படியே நான் உளறிட்டேன்னா சந்தோஷப்பட்டு முடிஞ்சு. அப்படி இருக்கக்கூடிய சமூக வலைதளம் கேட்க வேண்டியது இல்லை. அவர் அப்படி பேசிட்டாரு இப்படி பேசி சொல்லிட்டே இருக்கணும்.
Wealth redistribution அப்படிங்கிறதும் இப்போ அதிகமாக பேச பொருளா மாதிரி காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல சொல்லியிருப்பது உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் வாங்கிடுவாங்க, பரம்பரை வரின்னு ஒன்று விதிச்சு நீங்க இருக்கும்போதும் சரி நீங்க இறந்த பிறகும் கூட உங்களுடைய சொத்துக்களை நீங்க முழுமையா எடுத்துக்க முடியாது, காங்கிரஸ் இதை திணிக்க பார்க்கிறது அப்படிங்கிறது.